ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொங்கலுக்கு சுழியம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சுழியம் செய்கிறதுக்கு 1 கப் இட்லி அரிசி எடுத்துக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு உளுத்தம் பருப்பு எடுத்துக்கலாம். பச்சை அரிசி 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மூணுத்தையும் கழுவி நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அரிசி நல்லா ஊறிடுச்சு. மிக்சி ஜார்லேயோ அல்லது கிரைண்டர்லேயோ சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு இந்த பதத்துக்கு இருக்கணும். பாருங்கள், அள்ளி ஊற்றினா நல்லா ஸ்மூத்தாக கீழே விழுது. இது மாதிரி இருக்கணும். இப்போது பூர்ணத்துக்கு ரெடி பண்ணிடலாம். 1 கப் கடலைப்பருப்பை வேக வச்சு எடுத்துருக்கேன். பருப்பை ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். கூடவே டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். தண்ணி சேர்க்காம நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ 1 கப் கடலைப்பருப்புக்கு 3/4 கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு கூடுதலாக வேணும்னா நீங்கள் 1 கப் வெல்லமே சேர்த்துக்கோங்க. வெல்லத்தை நல்லா துருவி சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையே அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி நமக்கு ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இப்போ குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி கையில் உருட்டி எடுத்துக்கோங்க. குட்டி குட்டி பால்ஸாக எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவில் இதை நம்ம டிப் பண்ணி எண்ணெயில் பொரிச்சு எடுத்துட வேண்டியது தான். நீங்கள் எல்லாத்தையும் இதே மாதிரி பால்ஸாக உருட்டி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த சைஸில் உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பால்ஸை மாவில் போட்டு டிப் பண்ணிக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா கோட் ஆகிற மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூர்ணத்தை மாவில் டிப் பண்ணி பொரித்து எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்து பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிருக்கு. இப்போ ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இது மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. நல்லா வெந்து வரணும். ரெண்டு பக்கமும் நல்லா வேக விட்டு திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். சுழியம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம எடுத்துக்கலாம். எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்ச சுழியம் சூப்பராக ஈஸியாகவும் ரெடி பண்ணிடலாம். இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா உருண்டைகளும் சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். சூப்பரான சுழியம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.